நாடகமோ ஏதோ ஒன்று அனுப்பலாம். அந்த மாதிரி அனுப்பியிருக்கோம். அது அப்பப்போ குழந்தைகளுக்கான சான்றிதழ், ஆசிரியர்களுக்கான பாராட்டு சான்றிதழ் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப இந்த கல்வியாண்டும் வாரம் ஒரு வானம் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வை ஆரம்பிச்சு வாரம் வாரம் வந்து ஆடியோஸ் அவங்க கொடுப்பாங்க தலைப்பு. அதுல குழந்தைங்களை வந்து பேச வச்சு எல்லாமே எண்ணும் எழுத்தும் மையமா வச்சு அதுல வர்றதை படிச்சு பார்த்து படிக்கலாம். பிள்ளைங்க பார்க்காம சொல்லணும் அப்படின்னா இல்லை, அவங்களுக்கு வாசிப்பு பழக்கம் ஏற்படவும் அவங்களுடைய கற்றல் வலுப்படவும் என்னென்ன செய்ய முடியுமோ அந்த அமைப்பு அதை செஞ்சிட்டு இருக்காங்க. இதுல ஷைனிங் ஸ்டார்ஸ், இப்போ பிப்ரவரி 15 இது இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஒரு நிகழ்வு, அந்த மாதிரி ஸ்பெஷல் நிகழ்வு வந்துட்டே இருக்கு. இப்போ காந்தி ஜெயந்தி கூட ஒரு நிகழ்வு போச்சு. இதுல ஒவ்வொரு நிகழ்வு, இந்த சிறப்பு நிகழ்வு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க பங்கெடுத்து நிறைய ஆடியோஸ் போய் அதனுடைய அது டெலிகாஸ்ட் பண்ற டியூரேஷனை பொறுத்து அவங்க வந்து அது வேர்ல்ட் ரெக்கார்டா வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல லாஸ்ட் இயர் வந்து ஜனவரி 26 நிகழ்வை வந்து யூனிவர்சல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல வந்து வேர்ல்ட் ரெக்கார்டு வாங்கி அதனுடைய சர்டிபிகேட் எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி பிப்ரவரி 28 நிகழ்வும் வந்து வேர்ல்ட் ரெக்கார்டா வந்து பதிவு பண்ணாங்க. அதனுடைய சர்டிபிகேட்டும் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இண்டிபெண்டன்ஸ் டேயோட நிகழ்வு வந்து நாங்க ரெண்டு பேருமே எங்க பள்ளியும் கலந்துச்சு, விசலூர் பள்ளியும் அதுல கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட வந்து 7000 ஸ்டூடெண்ட்டு, 17,000 ஆடியோஸ், 10 நாள் டெலிகாஸ்ட் ஆகி ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ல வந்து வேர்ல்ட் ரெக்கார்டா அது வந்து பதிவாகி அதுக்கான சான்றிதழ் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. அதை தான் வந்து இப்போ வந்து கொடுக்க போறாங்க எல்லாரும்.